Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்றைக்கி உருளைக்கிழங்கை வச்சு ஒரு சூப்பரான ஃப்ரை ஒன்று பார்க்கலாம். உருளைக்கிழங்கு மேக்ஸிமம் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிங்கன்னா பிடிக்காதவங்க கூட ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த மாதிரி கிழங்கு வாங்கிட்டு இந்த ஸ்கின்னை மட்டும் ரிமூவ் பண்ணிடலாம். இது ஏற்கனவே வாஷ் பண்ணியாச்சு. இது வந்து நாட்டு கிழங்கு அப்படின்றதுனால இந்த மாதிரி இருக்குது. பாருங்கள், எல்லாத்துலேயுமே ஸ்கின் எடுத்தாச்சு. எடுத்துட்டு இதை உங்களால் எவ்வளோ குட்டி குட்டியாக கட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. காமிக்கிறேன் பாருங்கள், இந்த ஷேப்பில் இருக்கணும் எல்லாமே. இப்போ கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு நான் அந்த சைடு வந்து தயிர் சாதம் வச்சுருக்கிறேன். இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரைக்கு தயிர் சாதம் ரொம்ப நல்லாயிருக்கும், ரசத்துக்கும் நல்லாயிருக்கும். பேனில் ஒரு 3 டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு கொஞ்சம் கூட தானே சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் ஃப்ரைக்கு. கொஞ்சமாக கடுகு, அப்புறம் சோம்பு இதை சேர்த்துட்டு அதை நல்லா பொரியவும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து உருளைக்கிழங்கு வந்து கேஸுன்றனால நம்ம வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஃப்ரை பண்ணுறதுனால இன்றைக்கி பெருங்காயத்தூள் மட்டும் தான் சேர்த்துக்கிறேன். இப்போ எடுத்து வச்சிருக்கிற கட் பண்ணி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம தாளிச்சதோடு இது நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி எண்ணெயில் எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு கொடுத்து விட்டிங்கன்னா டிஃபன் பாக்ஸ் கண்டிப்பாக காலியாக தான் வரும். நீங்கள் ஒரு தடவை இந்த ஷேப்பில் பண்ணி பாருங்கள். உப்பு சேர்த்துடலாம். இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. அப்புறம் மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். முதல்ல அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு எல்லா சைடும் போகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் செகண்ட் கோட்டிங் கொடுக்கலாம். பாருங்கள், இந்த மிளகாய்த்தூள் வந்து வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணது, கடையில் வாங்கினது கிடையாது. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லா சைடும் கரெக்டாக ஈவனாக போகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இன்னும் கொஞ்சமுமே இதில் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம வேறு எந்த பவுடரும் சேர்க்க போகிறது கிடையாது. இதை ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ எல்லா சைடுமே ஈவனாக செட் ஆயிடுச்சு. இப்போது இன்னொரு அரை டீஸ்பூன் சேர்த்துடலாம். ஓவரால் பார்த்தா 1 டீஸ்பூன் சேர்த்தாச்சு இதுக்கு. மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா வெளியே கருகுன மாதிரி இருக்கும், உள்ளே வந்து வேகாது. இப்போ இதை என்ன பண்ணிடலாம், ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா எல்லா சைடுமே அந்த உருளைக்கிழங்கு இருக்கிற மாதிரி, அப்போ தான் எல்லாமே வேகும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா சைடுமே உருளைக்கிழங்கு இருக்கிற மாதிரி பாட்டமில் இருக்கிற மாதிரி வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுறலாம். 5 மினிட்ஸ் கழித்து பார்ப்போம் அது எப்படி இருக்குன்னு.
நம்ம இப்படி செய்கிறதுனால தண்ணியே ஊற்றாமல் நம்ம ஈஸியாக வேக வச்சிடலாம். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இது இன்னமுமே அந்த மேல் லேயர் வந்து கிறிஸ்பி ஆகணும் அப்படின்னா நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு என்ன பண்ணணும்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் அது வந்து மேல் லேயர் மட்டும் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மேல் லேயர் நல்லாவே வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆயிருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம் அதை. சூப்பரான உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நம்ம நான்ஸ்டிக் பேனில் பண்ணனால ஒட்டாமல் வந்துருச்சு. சப்போஸ் நீங்கள் இரும்பு கடாயில் பண்ணிங்கன்னா அந்த 5 மினிட்ஸில் உடால உடால மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கிட்ஸுக்கு ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸில் வச்சு விட்டிங்கன்னா கண்டிப்பாக காலியாக தான் வரும். இன்றைக்கி நான் வந்து இதை தயிர் சாதத்தோடு சேர்த்து கொடுத்துட போகிறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இது உங்கள் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.